மசாலா கருவெல்லாம் நம்மளுக்கு போட தெரியும்பா. அதெல்லாம் போட்டு கடைங்களில் போட்ட நம்ம தான் ரெண்டாயிரத்தி நாலுல மூணுல.
குழுவில் குழுவா போட்டதா?
ம், குழுவில் போட்டு சேல்ஸுக்கு யாரும் போக மாட்டேங்குது. லாபத்தை மட்டும் பிரித்து எடுத்துட்டு வருதுவா.
ஆ.
அது எல்லாம் என் தலையில.
அதுதான்.
எது?
அது நீட்டாக ஒரு பாய வச்சு போட்டீங்கன்னா எல்லாம்.
நான் ஆ மண்டையை வெட்டிடுறேன்.
ஏம்மா, இல்லையா? டீ இல்லையா?
இந்த இந்த தலையில் இருக்குது இல்லை. ஆ, இடையில இடையில கையை விடாதீங்க. ஏன்னா கத்தியோட பவர் அப்படி. நிறைய சேர்ந்த பிறகு எடுத்துக்கலாம் விடுங்க. இப்போ இதை வெட்டுறேன், துண்டு போட்டுருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் மீன் இது அலசணும்.
இதையும் பாரு.
ஒரு இது அலசணும், ஒரு இது அலச அது அலச அலசக்கூடாது.
மண்டையை எடுத்துட்டாங்க. வால் நெத்திலி எடுத்துட்டாங்க. வாழை.
மொத்தமாக கொட்டுங்க, மொத்தமாக. எடுத்து ஆஞ்சதுல எப்படி தண்ணி ஏறும் உங்களுக்கு?
இல்லை இல்லை, அது திரும்ப வாஷிங் தான் போகுது.
ஆ, இதை எடுத்து இடம் போடுங்க.
தூக்கி வைங்க ஜி.
எத்தனை கிலோ வருதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க.
இதை வந்து பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. வைங்க வைங்க.
நாலு முந்நூற்றி எண்பது.
இதில் அடி. இது இது எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம்.
இருங்க, இது தூக்கி அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. வைங்க வைங்க வைங்க.
ஜீரோ பண்ணி தான் ஜீரோ பண்ணி தான் ஜீரோ பண்ணி தான் வச்சுங்க.
இதை தூக்கி போட்டுங்க.
உள்ள ரெண்டு கிடக்கு.
முந்நூற்றி எட்நூற்றி தொண்ணூறு.
டோட்டல் பண்ணி ஆ, இது பண்ணுங்கண்ணா, டிவைட் பண்ணுங்க.
ம்.
இல்லை இல்லை, அப்படி போட சும்மா நம்ம ஆட் பண்ணிப்போம்.
இது
அது வந்து ஃபுல்லாவே மசாலா.
மூணு மூணு வாஷ் பண்ணுங்க.
அப்படி இல்லை, ரெண்டா பிரிச்சு
அதுக்கப்புறம் ரெண்டு இங்கே நம்ம வாஷ் பண்ணிடலாம்.
எல்லாம்
அண்ணா.
முடிச்சிடறோம்.
போடுங்க.
ரெடி டு குக், அவ்வளோதான்.
உப்பு கம்மியாக மொத்தமாக அள்ளி விட்டு.
போடுங்க. ஏய், ஏய், ஏய்.
கையால கையால இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் மொத்தமாக இடம் போட்டு தான் பிரிக்கணும்.
பாதி போடுங்க.
அது நம்ம ஆமா குறையும்.
அப்படி வந்து உப்பு
கொஞ்சம் குறையும். நார்மல் அளவு உப்பு கொஞ்சம் வாஷ் பண்ணாம குறையும் தான் செய்யும்.
கொட்டுங்க,
தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு.
மசாலா வந்து வாஷ் பண்ண மாட்டோம், அதிகமாக இருக்கும் கொஞ்சம்.
உப்பு வந்து அதிகமாக இருக்கும்.
கொஞ்சம் லைட் அதிகமாக இருக்கும்.
வீடியோ.
பெருசாக ஒன்றும் போடல. உங்களுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு இருபது கிராம் தான் போடும்.
ஒரு கிலோக்கு இருபது கிராம்.
பாயிண்ட் டூ பர்சன்ட் அதிகமாக
மொத்தமாக
அப்படியா?
கடையில் வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது கணக்கே இல்லை. அதெல்லாம் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் மேலே தான்.
நாலு அஞ்சு தடவை கழுவினாலும் உப்பு குறைய மாட்டேங்குது.
டுவெண்ட்டி பர்சன்ட் மேலே தான்.
அதுக்கெல்லாம் உப்பே போட மாட்டோம் சார்.
கேளுங்க,
உப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் நார்மல் கிடையாது. அங்கே லோக்கல்
பழகிட்டாங்க மக்கள், பழகிட்டாங்க.
உப்பு அதிகமாக போனால் தான் இடம் நிற்கும்னு சொல்லிட்டு உப்பு நிறைய போடுவாங்க.
அதே மாதிரி ரொம்ப நாள் டைம் ப்ரிசர்வேஷன் டைமும் நல்லா கிடைக்கும்.
அதை அதிகமாக சாப்பிட முடியாது. ரொம்ப அதிகமாக உப்பு போட்டுச்சுனாக்கா நார்மல் பீப்புளே சாப்பிட முடியாது. குழம்பு
எத்தனை தடவை கழுவினாலும் குழம்புலயே
சார், விலை கம்மியாக கிடைச்சா போதும்னு நினைப்பாங்க. ஆனால் வீட்டில் போய் கழுவு கழுவு கழுவுவாங்க.
கழுவி தான் ஆகணும்.
தண்ணீரில் கழுவுறேன், நல்ல தண்ணீர்ல
அதேதான் அந்த ப்ராசஸ் வந்து நம்ம கடையில் தான் இந்த மாதிரி சொல்லுவாங்க. எக்ஸ்போர்ட்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி பண்ணால் தான் எக்ஸ்போர்ட் போக முடியும். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா எக்ஸ்போர்ட் போக முடியும்.
இருபது கிராம்.
ஆ, கிலோவுக்கு நம்ம போகிறது கிலோவுக்கு இருபது கிராம் தான்.
ஜீரோ பண்ணிட்டு
போட்டோ எடுக்கிறீங்களா? இதுல எடுக்கிறீங்களா உங்க மொபைல்ல? இல்லை, நல்லா தான் இருக்கு. மொபைல் எடுங்க. எனக்கு நல்லா இருக்கா மொபைல்?
அப்புறம்
இங்கே இருந்து எடுத்துருங்க.
ரெண்டு பேசணும். இது வாழை யாரு? அவசரம் பேசணும் இல்லையா?
எவ்வளோ எவ்வளோ வாழை?
பேசுனது.
கொஞ்சம் தள்ளியா இருக்கு. போடுங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கோ. அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
உப்புக்கு தான் சார். அந்த இதுக்கு எடுக்கல, மசாலாவுக்கு எடுக்கல, உப்புக்கு தான் எடுக்கல.
சரி, நிற்க சொல்லுங்க, அப்படியே
இந்த சைடு திரும்ப இருக்கா? உப்பு ஒரு ஐம்பது.
தம்பி, இங்கே இருந்து எடுக்க முடியுமா? நானா, கொஞ்சம் ப்ரெஷர் தெரியணும்.
ஆ.
தெரியுதா?
குறைஞ்சி ரொம்ப குறைஞ்சி. ஆ ஓகே. உப்பு உப்பு மட்டும் கலந்துருங்க. அதை இது கலந்துக்கோங்க. ஆ. மஞ்சள் ஒரு அறுபது, மறுபடியும் உப்பு ஒரு அறுபது. ஆ, மிளகாய் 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 நூற்றம்பது.
இது வந்து எதுக்கு?
இதுக்கே தான். இந்த காணாங்கத்திக்கு மிளகாய் வந்து நூற்றம்பது போடணும். நூறு நூற்றம்பது கிராம். நூறு பேக்கேஜ் இல்லை போல. இன்னொரு உப்பு ஒரு அறுபது.
இது வந்து காணாங்கழுத்து.
இது தள்ளி வச்சுருங்க, தள்ளி வச்சுருங்க.
மசாலா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல வச்சு வச்சிருங்க. கீழே வைக்காதீங்க, மேலே அங்கே வைங்க. கிளவுஸ் எடுத்துக்கங்க. கிளவுஸ் கையில் தொடக்கூடாது. வெறுங்க யாரும் தொடாதீங்க. வெறுங்க வெறுங்கையில யாரும் தொடாதீங்க. கிளவுஸ்ல தான் வைக்கணும். ஆ, வைங்க, வைங்க, வைங்க. மசாலா வச்சுக்கலாம். வைங்கன்னு சொல்றேன். ஒரு பக்கம் மசாலா வைங்க, ஒரு பக்கம் உப்பு வைங்க. கலந்து வச்சிடாதீங்க. பரிசு அடுக்குங்க அப்படியே.
எங்க இதுல ரெண்டு பேரும் காணோம்.
ஆனாமா யாரு? கிருஷ்ணவேணி காக்கல் நிற்கிறாங்க. வேற யாரும் இல்லை.
இல்லை, அவங்க அந்த அக்கரைப்பட்டியில இருந்து வருவார்ல.
முருகேசனா?
ஆ, முருகேசன்.
இருங்க, அதான் வரேன்.
ஆ, கொட்டிட்டு பரப்பி கொடுங்க. ஆனால் இடம் பத்தாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிட்டு பண்ணலாம்.
இடம் நெருக்கி வைங்க.
ட்ரையர் எத்தனை இருக்கு?
அடுத்து வந்து நீங்க கொஞ்சம் நெருக்கி வைங்க.
ம் அளவெல்லாம்.
க்ளவுஸ் தான் எங்கே இருக்கு? அவர் வாங்கிக்கோங்க. சார் எங்கே இருக்கீங்க?
நீ எடுக்கிறியா?
பேச.
வாங்க, மேலே வந்துருங்க, மேலே வந்துருங்க. அந்த மீன் காய போடல.
என்ன மீனை கழுவிட்டீங்க? என்ன மீனை கழுவிட்டீங்க?
க்ளவுஸ் போடுங்க, க்ளவுஸ் போட்டு எடுத்துங்க. க்ளவுஸ் இந்த ஆர்டர் வாங்க, மதன் இருக்கு பாருங்க.
பெரிய
வேறு யாரும் முடிச்சிருக்க எடுத்துருவாங்க. அது வேணாம், விட்டுருங்க, வேணாம். எடுத்துவாங்க, எடுத்துவாங்க, தட்டு எடுத்துருவாங்க. ரெண்டு கையிலும் பிடிச்சிட்டு வாங்க, கீழே போட்டுறாதீங்க.
இதை வச்சா சேர்க்கலாம்.
தேராணி மேலே வச்சுதான்.
சொல்லுங்க சார்.
இதுதான் மாற்றி
இதுதான் இதுதான் வந்து கீழே இருக்கு.
மாற்றி ஆகணும். நான் நாளைக்கு மாற்றி ஆகணும்.
நாளைக்கு மாற்றி வைப்பாங்க.
இல்லை ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு பார்ப்போம். மீன் ஃபோட்டோ ஃபோட்டோ
வேறு
வந்து வந்து வாங்கிடுவாங்க.
இல்லை, நான் வாசனை இருக்கான்னு பார்க்குறேன். மீன் வாசனை, மீன் வாசனை.
அதை வாங்கி அதை வாங்கி உச்சில் வச்சு
மீன் வந்து வாசனைக்கு நினைப்பாங்க, வாழைன்னு சொல்லுவாங்க.
தூக்கினா தள்ளி இருந்தால் போதும்.
தூக்கி தூக்கி
ரைட்டாக தூக்கணும். ஸோ இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹீட்டர் இருக்குது. இந்த ஒரு மேண்டில் மாதிரி தட்டு மாதிரி இருக்கும் பாருங்கள், அது கீழே வந்து ஹீட்டர் இருக்கும்.
ஐடியா, இது ஒன்று எடுத்தா தெரியும்.
அந்த பேனல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கே அந்த பக்கம் சூரிய ஒளியில் பேனல் இருக்கும். அந்த சூரிய ஒளியை எடுத்து அந்த பேனல் வழியாக ரெண்டு கேப் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த கேப் வழியாக தான் அந்த ஹீட்டை உள்ளே தள்ளும். அது மூலியமாக அந்த ஹீட்டர் வந்து ஹீட் ஆகும். ஹீட்ரு ஹீட்டாக என்ன பண்ணும், அந்த ஹீட்டை வந்து ஈவனாக அப்படியே தள்ளும். சரிங்களா?
டிகிரி டிகிரி நம்ம செட் பண்ணணுமா?
ஹீட் வரும்.